neomax தலைவர்களுக்கான பிரத்யேகமான பதிவு இது. நண்பர்களே, நம் நிறுவனம் இந்நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம், நீங்கள் என்மேல் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, என்னை நேரில் வந்து திட்டினாலும் அடித்தாலும் பரவாயில்லை, உண்மையை உறக்கச் சொல்பவன் நான், நீங்கள் தான் காரணம். நீங்கள் வாடிக்கையாளர்களிடம் நிறுவனம் முடக்கப்படுவதற்கு முன்பும் சரி பின்பும் சரி சரியாக தகவல்களை கொண்டு போய் சேர்க்கவில்லை, சொல்லவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் ஒழுங்காக பதில் சொல்லியிருந்தீர்கள் என்று சொன்னால் யாரும் கோபப்பட்டு EOWக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்க மாட்டார்கள். நீங்கள் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிளே இல்லை. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாம் கமிஷன் தான். கமிஷன் உங்களுக்கு கண்களை மறைத்து விட்டது. சிலர் இதிலே ஊழல் வேறு செய்திருக்கிறார்கள். கீழே இருந்து பணத்தை மேலே செல்லாமல் அடைத்திருக்கிறார்கள். மேலே இருந்து வந்த பணத்தை கீழே வரவிடாமல் அடைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த பாவத்தின் சம்பளம் நிறுவனம் முடக்கப்பட்டு விட்டது. சரி, இப்போதாவது கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு மீண்டு வந்திருக்கிறோம். இப்போவாது வாங்கய்யா, புண்ணியவான்களே, வெளியில் வாங்க, வந்து பதில் சொல்லுங்கய்யா, பதில் சொல்லுங்க. நாங்கள் எத்தனை பேர் தான் கட்டி வைக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் நேற்று பேசியிருக்கிறேன், பட்டன் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? வில்லேஜ் ஆளுங்களாம் நீங்கள் தான் நேரில் போய் பார்த்து அவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும், அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும். நாங்கள் இருக்கிறோம்மா, மீண்டு வந்துருமா கம்பெனி, பயப்படாதீங்கம்மான்னு சொல்லி சொல்லணும். இன்றைக்கி புகார் புகார் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த புகார் போகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான். உங்களுள்ள சிலர் நீங்களே கூட்டிகிட்டு போகிறீங்க பதில் சொல்ல முடியாமல். நீங்கள் பண்ண நிகழ்வுகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணீங்க, சம்பவங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் நீங்கள் சமாளிக்க முடியாமல் அவர்கள் எல்லாம் எங்கள் குழுவில் வந்து இணைத்து விட்டீர்கள். நாங்கள் என்னதான் 5000 பேர் வச்சிருக்கோம்னு பெருமையாக சொன்னாலும், ஒரு நபர் சொன்னார், கிண்டலாக சொன்னார், அவர் மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புனார். 5000 பேர் வச்சிருக்கலாம் பெருமையாக பேசிக்கிறாங்கன்னு சொல்லினார். அவரும் எங்கள் இதில் தான் இருக்கார், எங்கள் சங்கத்தில் இருக்கிறாரு. அவரே மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புனார், பெருமையாக அப்படி பேசிக்கிறாங்கன்னு. உண்மையிலே அது வந்து எங்களுக்கு சங்கடமாக தான் இருக்குது. சேர்த்து விட்டது நீங்கள், சேர்த்து விட்டது நீங்கள். உங்கள் கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியாமல் அவங்களெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு சேர்த்து விட்டீங்க. ஃபார்ம் கேட்டோம், உறுப்பினர் சேர்க்கை படிவம் கேட்டோம் சங்கத்துக்கு. கத்த கத்தையாக எங்களுக்கு அனுப்பி விட்டீங்க. ஆனால் சந்தா வரல, ஆனால் சந்தா வரல. சந்தா வந்து 2000 ஃபார்முக்கு மேலே ஃபார்ம் வந்திருக்கு. சந்தா பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்து 600 பேர் தான் சந்தா கட்டியிருக்காங்க. இந்த லட்சணத்தில் வேறு எங்களை பற்றி சதுரங்க வேட்டையில் 66 லட்சம் நாங்கள் சந்தா வசூலிச்சிருக்கோம்னு அவனுங்க எழுதியிருக்கானுங்க. 3000 பேர் அவன் வாங்கிட்டு இருக்கிறான் சந்தான்ங்கிற பேரில். அப்புறம் 1 லட்ச ரூபா போட்டிருந்தாங்கன்னா நியோமேக்ஸில் அவன்கிட்ட 1000 ரூபா கப்பா வாங்குறானுங்க. அவங்க சொல்கிறாங்க எங்களை வந்து இந்த மாதிரி 66 லட்சம் வசூலிச்சிருக்கான்னு சொல்லி எழுதுறாங்க. சரி வேணாம், அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்போ அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? இப்போ EOWல நாங்கள் போய் பேசிட்டு வந்திருக்கோம்.
டிஎஸ்பி மேடம் நல்ல ஆலோசனைலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் தலைவர்கள் வந்து எங்ககிட்ட வராமல் டைரெக்டாகவே டிஆர்ஓட்ட போயிட்டு அவங்ககிட்ட சொத்துக்களை ஒப்படைச்சி என்ன உள்துறை செயலாளர் ஹோம் செக்ரட்டரி மூலமாக ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் சேல் ஆர்டர் போட சொல்லிட்டு நீங்கள் விற்று அப்படியே நீங்கள் கஸ்டமர்களுக்கு பணமாக கொடுக்கலாமே, செட்டில் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொன்னாங்க. அது உங்கள் நிறுவன தலைவர்களையும் சொல்லியிருக்கேன்னு சொன்னாங்க. நாங்கள் அதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். தலைவர்களும் அந்த முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உள்துறை செயலாளர்கிட்ட கூட நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து சிக்மா அது வேற வந்து போயிட்டுருக்குது. அதை குறித்து நீங்கள் யாரும் பேனிக் ஆக வேண்டாம். எந்த கொம்பனாலும் இதை தடுக்க முடியாது. இது ஒரு சொசைட்டி ஆக்ட் படி இதை யாரும் தடுக்க முடியாது, யாரும் வழக்கு தொடுக்க முடியாது. முதலமைச்சருக்கு லெட்டர் எழுதுனா முதலமைச்சர் நிறுத்திடுவாரா? இது சொசைட்டி. இது நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா ப்ராப்பராக பண்ணணும், தலைவர்களாம் ப்ராப்பராக பண்ணணும். இது குற்றம் சுமத்தப்பட்ட யார் மேல் அக்யூசேஷன் இருக்கிறதோ அவர்கள் இதில் தலையிட முடியாது. அவர்கள் இருந்து நல்ல ஆலோசனைகள் சொல்லலாம், தலையிட முடியாது. நான் டிஎஸ்பி அவர்களிடம் பேசும் பொழுது, மனிஷா மேடத்திட்ட பேசும் பொழுது, மேடம் தயவுசெய்து எங்களுக்கு இந்த வகையில் ஏதாவது பணம் கிடைக்கிற மாதிரி இருந்துனாக்கா இது நீங்கள் வந்து தடுத்துடாதீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொன்னது, சார் எனக்கு வந்து மக்களுக்கு பணம் போய் சேர்ந்தா போதும், அதனால் நாங்கள் தடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நினச்சி பாருங்க, சிக்மா பற்றி புரிதல் இல்லாமல் சிலர் இருக்காங்க. நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். சிக்மா என்பது நிறுவனம் பணம் கொடுப்பது கிடையாது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு 40 பேர் கொண்டது ஒரு சிக்மா. சிக்மா என்றால் small investors group management association. அதுலேயே அசோசியேஷன் வந்துச்சு பாருங்க, அசோசியேஷன். இந்த 40 பேர் கொண்ட குழு வந்து ஆளுக்கு 50,000 போட்டாங்கன்னா 20 லட்சம் கிடைக்கும். இந்த மாதிரி 40 40 பேராக கொண்ட வந்து சின்ன சின்ன சிக்மாலாம் சேர்ந்து ஒரு 10 சிக்மா சேர்ந்தானே என்ன ஆகும்? எவ்வளோ கோடி வரும்? 2 கோடி வருமா? அதுக்கு மேலே 20 குரூப்பு சேர்ந்தாக்கா எவ்வளோ வரும்? 4 கோடி வரும். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்த வாங்கி நல்ல சிட்டி பக்கத்தில் எடுத்து நல்ல இடமா வாங்கி அந்த இடத்துல வந்து பிளாட்டு போட்டு அதை வந்து வெறும் பிளாட்டோ அல்லது ரிசார்ட்டோ வேறு வந்து ஜாயிண்ட் வெஞ்சரில் அக்ரிமெண்ட் போட்டு நல்ல பில்டர் கூட அவங்க பில்டர் வந்து பில்டிங் கட்டி கொடுத்து அப்பார்ட்மெண்ட் அல்லது இது வில்லா இந்த மாதிரி மாடலில் கட்டி விற்பனை செய்யும் பொழுது பல கோடி ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தொகையை வைத்து நம்ம செட்டில் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி செட்டில் பண்ணும் பொழுது பாண்டு எல்லாம் நம்மக்கிட்ட வந்துடும். செட்டில் பண்ண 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 பாண்டை வாங்கிடுவாங்க. இப்படி நம்ம கொடுக்கறத பார்க்கும் பொழுது புகார் அளித்தவர்களும் நமக்கு அரசு மூலமா தீர்வு கிடைக்கும் என்று நினைத்தால் அது லேட் ஆகுது, அதனால நம்மளும் அங்கே போய் கொடுத்து வாங்கிக்கலாம்னா அவங்களும் பாண்டை கொண்டாந்து கொடுத்துட்டு பைசா வாங்கிக்குவாங்க. இப்படியே குறைய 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 EOWல இருக்க கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக வந்து குறைஞ்சி போகும். எல்லா பாண்டும் நம்ம கையில் வந்துடும். எல்லா பாண்டும் நம்ம கையில் வந்துச்சுனாக்கா யார் கையில்? சேர்மன் எம்டி கையில் கிடையாது. இது நடத்துகிறாங்கல்ல சொசைட்டி, அவங்க கையில் ஒரு சொசைட்டி எப்படி ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நான் கொஞ்சம் அப்புறம் சொல்கிறேன். ஐயோ, இப்படி எல்லா பாண்டும் வந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக எஃப்ஐஆர் ஸ்குவேஸ் ஆகிடும். நிறுவனத்தின் பழைய சொத்துக்கள் எல்லாமே வந்துடும். ஏலத்துக்கெல்லாம் ஒன்றும் போகாது. இது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த சொசைட்டி எப்படி ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு சிக்மால 40 பேர் இருக்காங்கன்னா 40 பேர் சேர்ந்து ஆளுக்கு 50,000 போட்டாங்கன்னா எவ்வளோ எவ்வளோ 20 லட்சம் வருது. இப்போ 10 குரூப்பு சேர்ந்தா 2 கோடி ரூபா ஆகுது. இந்த மாதிரி சேரும் பொழுது இவங்களுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, ஒரு சிக்மாக்கு ஒரு தலைவர் செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு சிக்மாக்கு ஒரு தலைவர் செயலாளர். 10 குரூப்னா 10 தலைவர் 10 செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க. 20 குரூப்புனாக்கா பண தேவையை பொறுத்து 20 குரூப்புனாக்கா 20 தலைவர் 20 செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க. இவங்க வந்து ஒரு சொசைட்டி, இவங்க வந்து ஒரு சொசைட்டி. சிக்மா 20 சிக்மாக்கு ஒரு சொசைட்டி இருக்கலாம். அந்த 20 சொசைட்டியில் 20 தலைவர்கள் 20 செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சொசைட்டியாக ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு 10 5 சொசைட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க வச்சுங்களேன். இதே மாதிரி 5 சொசைட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ அது 5 சொசைட்டி ஃபார்ம் பண்ணாங்கன்னா 50 தலைவர் 50 செயலாளர் ஆயிடுதா இல்லையா? 50 செயலாளர் 50 தலைவர் ஆகிடும். இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்குள்ள ஒரு தலைவர் செயலாளர் பொருளாளர் தேர்ந்தெடுப்பாங்க. தலைவர் செயலாளர் பொருளாளர், மீதியெல்லாம் கமிட்டி மெம்பராக இருப்பாங்க. இவங்க தாங்க ஃபெடரேஷன். புரியுதா? எல்லாம் ஓட்டெடுப்பு முறை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கும் போது இதாக ஒரு ஒத்த கருத்தோடு தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஓட்டெடுப்பு நடத்தி தான் அடுத்த வருஷங்கள் வந்து பக்காவாக சொசைட்டி எப்படி நடக்கிறாங்களோ அதே மாதிரி சொசைட்டி இதுலேயே நடக்கும். அது சொசைட்டி ஆக்ட் படி நடக்கும். இதை யாரும் வந்து தடுக்க முடியாது, மறிக்க முடியாது. என்னுடைய கணக்கு வழக்கில் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் பிசகி இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். பேசும்போது ஃப்ளோவில் வந்து தப்பாக சொல்லிக்கலாம். அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் கணக்கு வழக்கெல்லாம் அங்கே கரெக்டாக அதுக்கு அப்புறம் இது பண்ணுவாங்க. எத்தனை சிக்மா சேர்ந்து இப்போ சொசைட்டி பண்ண போகிறாங்க அப்படிங்கெல்லாம் பண தேவையை பொறுத்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பணம் போட போகிறது பார்த்தீங்கன்னா கீழ்மட்ட தலைவர்கள் AH CH RH இவங்க தான் போட போகிறாங்க. குற்றம் சாட்டப்படாதவர்கள் போட போகிறாங்க. அவங்க சம்பாதித்த பணத்திலிருந்து போட போகிறார்கள். ஒருவேளை அப்படி போட முடியாவிட்டால் அவர்கள் யாரிடமாவது ஃபைனான்ஸ் வாங்குவார்கள். ஒரு ஃபைனான்ஸ் போய் இவ்வளோ பணம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு 3 மாதம் திருப்பி கொடுத்துறோம்னு சொல்லி அது உடனே 3 மாதத்துக்குள்ள அப்ரூவல்லாம் வாங்கி அந்த நிலங்களை வந்து விற்று கொடுக்கலாம். 3 மாதமும் 6 மாதம் டைம் கேட்கலாம். ஒன்று.
அப்படி இல்லைன்னா லேண்ட் வச்சிருப்பார் ஒருத்தர், அவரால் பிளாட் போட்டு விற்க முடியாது. அவர்கிட்ட போய் பேசி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு, நாங்கள் உங்கள் லேண்டை வந்து பிளாட் போட்டு நாங்கள் விற்று தரோம், நீங்கள் அப்படியே ஏக்கர் கணக்காக விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது, நாங்கள் அதை பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணி டிடிசிபி அப்ரூவல் வாங்கி நாங்கள் விற்று தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு ஜாயிண்ட் அக்ரிமெண்ட் போட்டு அதில் மூலமாக வர்ற பணத்தையும் நம்ம செட்டில்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம். இதுதான் இந்த சிக்மாங்கிறதுனுடைய ஒரு ஒரு தந்திரம். ஒரு தந்திரம்னா ஒரு தொழில் நேக்குன்னு வச்சுங்களேன். இதை செய்யறதுக்கு என்ன தப்பு இருக்குது? இதை ஏன் செய்யக்கூடாது? இதை செய்யறதுக்கும் நீங்க குறுக்க வந்து நிக்கிறாங்கன்னா அவங்களோட எண்ணம் என்ன? ஐயோ கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க போலுக்கு, அப்ப கம்ப்ளைண்ட் கொடுங்க கொடுங்கன்னா நம்ம எல்லாம் தலையில துண்டை போட்டு போகணுமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுவா இல்லை இந்த நிறுவனத்தை முடக்கியே ஆக வேண்டும், இவர்களெல்லாம் உள்ளே வைத்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்களா? எனக்கு கூட எண்ணம் உண்டு, தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் தப்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டு. உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ளும் உண்டு. ஆனால் இந்த இடத்திலே நாம் அவர்களை உள்ளே வைப்பது பெருசா, நமக்கு பணத்தை திரும்ப பெறுவது முக்கியமா, காரியமா வீரியமா? சிந்திச்சு பாருங்க ஐயா, சிந்திச்சு பாருங்க. நான் எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குறேன்? எனக்கும் தெரியும் யார் யார் தவறு செய்திருக்கிறார்கள், என்னென்ன தவறு செய்திருக்கிறார்கள், எல்லாம் அந்தரங்கமாக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் எது பெரியது? சாகிறதுக்கு முன்னால் பணத்தை வாங்குறது பெருசா? முள்ளு மேலே சேலை விழுந்துருச்சு, இல்லை முள்ளு மேலே வேஷ்டி விழுந்துச்சு வைங்களேன். லேடிஸாக இருந்தால் முள்ளு மேலே சேலைன்னு வச்சுக்கோங்க, ஜென்ஸுனா முள்ளு மேலே வேட்டி விழுந்துச்சு வச்சுங்களேன். அதை கிளியாமல் எடுக்கணும்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். கொஞ்சம் டெக்னிக்காக தான் எடுத்து ஆகணும். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க தோழர்களே, தோழியர்களே, சகோதர சகோதரிகளே. இதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோமே தவிர எங்களுடைய பக்குவம் சில வாலிபர்களுக்கு இல்லாத காரணத்தினால், ஒரு சில பெரியவர்களுக்குமே அந்த பக்குவம் இல்லை, இல்லாத காரணத்தினால் புகார் கொடுங்கள், புகார் கொடுங்கள். எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த ஒருவரே மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்பிட்டு கொண்டிருந்தார். ஒரு வாட்ஸ்அப் செய்தியில பேசியிருக்காரு, கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னு. கோர்ட்டுக்கு போன வழக்குகள் ஏதாவது சீக்கிரமா முடிஞ்சிருக்கா ஐயா நம்ம நாட்டில்? சொல்லுங்க ஐயா. அவர் கம்யூனிஸ்ட் நாடு நினைச்சிட்டு இருக்காரு நினைக்கிறேன். நம்ம நாட்டை வந்து கம்யூனிஸ்ட் நாடு நினைச்சிட்டு இருக்காரு நினைக்கிறேன். இல்லை, எல்லா பக்கமே மேன் பவர் கம்மி. நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு நீதிபதி, ஒரு நீதியரசர் வந்து ஒரு நாளைக்கு 130 கேஸ்ல இருந்து 200 கேஸ்லாம் பாக்குறாங்க, சில 200 தாண்டி கூட பாக்குறாங்க. அப்ப எப்படி நீதி உங்களுக்கு உடனே கிடைக்கும்? தாமதிக்கப்பட்ட நீதியே மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லி நம்ம தான் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த தாமதமான காரணம் என்ன? அவர்கள் என்ன செய்வார்கள்?
அதைத்தான் நான் பல வீடியோ பல ஆடியோவில் பேசியிருக்கிறேன். இது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. திருப்பி மல்லாக்கப்படுத்திட்டு எச்ச துப்புறீங்க, கோர்ட்டுக்கு போங்க, வழக்குகளை போடுங்க, வழக்குகளை போடுங்கன்னு. அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், உங்கள் வாடிக்கையாளர்களை நீங்கள் சமாளிக்க முடியாமல் வழக்குக்கு போங்கன்னு ஒரு புத்திசாலி சொல்றாரு. இன்னொரு சில புத்திசாலி என்ன சொல்றாங்க, நீங்கள் EOW போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நாங்கள் EOW அதிகாரிட்டே போய் பேசிட்டு வந்துட்டோம், எவ்வளோ டைம் எடுக்கும் என்னெல்லாம் பேசிட்டு வந்துட்டோம். அவங்களால அறுதிட்டு சொல்ல முடியல. எப்படி சொல்லுவாங்க? அவங்களுக்கு பணி சுமை. இப்போ நம்ம பணத்தை போட்டுட்டு நம்ம வந்து பேனிக் ஆகி போய் நைட்லாம் தூக்கம் இல்லாமல் இருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? EOWல உள்ளவங்க கூட தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. நம்மளா பணத்தை போட்டுட்டு பணம் போச்சேன்னு உட்காந்து தூக்கம் இல்லாமல் இருக்கோம். அவர்கள் பாவம் நமது கேஸை எடுத்து நடத்துக்கிறதுக்கு அலைஞ்சு கொண்டிருக்காங்க இல்லையா? இரவும் பகலும் வேலை செய்கிறார்கள். அவர்களும் மனிதர்கள் தான். புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, புரிந்து கொள்ளுங்கள். தயவுசெய்து கொஞ்சம் மாறுங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்தாதான், ஊர் கோடி தேர் இழுத்தாதான் தேர் இழுக்க முடியும். ஒரு 10 பேர் சேர்ந்து இழுக்க முடியாது. நாங்கள் சீனியர் சிட்டிசன் மட்டும் இழுக்க முடியாது. நீங்க வன்மத்தெல்லாம் விடுங்க. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் தான், மாற்று கருத்தே இல்லை. எல்லாத்தையும் உள்ள பிடிச்சி வைக்கணும், வச்சிடலாம். ஆனா அது நமது பணத்தை மீட்டு தருமா சொல்லுங்க? பணத்தை மீட்டு தர வேண்டும் என்றால் நீ செத்துப்போ அப்படின்னு சொன்னா கூட நான் செத்து போடுவேன். மக்களுக்கு பணம் கிடைக்கும், நீ செத்து போயா அப்படின்னு சொன்னா கூட நான் செத்து போடுவேன். நான் மிகைப்படுத்தி சொல்லலை. ஆனால் இவர்களை உள்ள வைத்தால் பணம் கிடைக்கும் என்று சொன்னால் நீங்க சொல்லுங்கன்னா அதை நம்ம செஞ்சிடலாம். ஆனால் கிடைக்குமா? யாரா சொல்ல முடியுமா? 100 ரூபா பாண்டு பத்திரத்தை ஒருத்தர் எழுதி கேட்பார், அது மாதிரி அவர் எழுதி கொடுக்க முடியுமா? முடியாது தோழர்களே. நமக்கு தேவை காரியம் பெருசா வீரியம் பெருசா, அதான் நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம். எங்களுடைய பக்குவம் உங்களுக்கு இல்லை, எங்களுக்குள்ளே சிண்டு முடிச்சு விட பாக்குறீங்க. நாங்கள் ஏதாவது யூடியூப்ல பேசினா அதுல ஒருத்தர் வந்து கமாண்ட் போட்டு சிண்டு முடிச்சு விடுறது, எங்களுக்குள்ளே சண்டை முட்டி விடலான்னு பாக்குறாங்க. ராமகிருஷ்ணன் அவர்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. அவர் எனது குடும்ப நண்பர், அவர் எனது குடும்ப நண்பர், நல்ல நண்பர். அவர்கிட்ட வந்து பொறாமை, சூது, வஞ்சனை எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருக்கேன். அவர்கிட்ட சொல்லாம அவருக்கு அவர் மதிப்பு கொடுக்காம எதுவுமே செய்யறது இல்லை. அதுல ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, இவர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு, அவங்கெல்லாம் பேசாம இருக்காங்க. தாராளமா அவர்களை அதிகமா பேச வைத்து நான் எடுப்பேன். எனக்கு பேசி பேசி பழகி போச்சு. நான் வாத்தியாரா இருந்தவன், நான் ஆசிரியர் இருந்தேன். எனக்கு பேச்சு தான் எனக்கு வந்து தொழிலே. நான் 3 மணி நேரத்துல 5 மணி நேரம் தொடர்ந்து பேசுவேன், கிளாஸ் எடுத்திருக்கேன். அவர்கள் அப்படி இல்லை. அவர் லாயர் ஆகட்டும் எதுவுமே வந்து இந்த மாதிரி பேசி பழக்கம் இல்லை. அதனாலதான் நாங்கள் வந்து நான் அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அதையும் சொல்லி சிண்டு முடிச்சு கூட பார்க்குறீங்க. சிரிப்பு தான் வருது எனக்கு. சரி நண்பர்களே, நம்ம வந்து ஒரு கோடி நியமக்ஸை வந்து இழுக்க பார்ப்போம். ஏன்னா முடியாத பட்சத்தில் நீங்கள் சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்றதை ஒத்துக்கிறேன், எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம்னு சொல்றதெல்லாம் நான் வந்து ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காப்போம். ஏன்னா அவங்க தான் சிக்மா ப்ராஜெக்ட்லாம் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு கூட ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறாங்க. அதை எந்த கொம்பனால் நிறுத்த முடியாது. நீங்கள் பயப்படாதீங்க. மற்றவர்கள்லாம் வாடிக்கையாளர்கள்லாம் மற்றவங்க பயப்படாதீங்க. சிஎம்முக்கு லெட்டர் போட்டாலும் சரி, பிஎம்முக்கு லெட்டர் போட்டாலும் சரி, யாருமே சொசைட்டி ஃபார்மில் வர்றதை தடுக்க முடியாது.
அது உறுதியாக நீங்கள் நம்புங்க. நீங்கள் அதை சொல்லி நிறைய பேர் எங்களுக்கு ஃபோனு, எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவலாம் அனுப்பிட்டு இருக்கீங்க. பேனிக் ஆகாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய பணம் கிடைக்கும் என்பதுதான் எங்களோட நம்பிக்கை. நான் எந்த நம்பிக்கையில இப்படி பேசுறேன் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க தோழர்களே. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எந்த நம்பிக்கையில இப்படி பேசிட்டு இருக்கிறேன்? அவங்க தலை மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. எல்லா தலைவர்கள் மேல யாரு மேல கம்ப்ளைண்ட் இருக்கோ, ஃபவுண்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ், டைரக்டரே 100 பேருக்கு மேல இருக்காங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஃபவுண்டர்ஸ் எல்லார் மேலேயும் கத்தி தொங்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை முடிக்கல அவங்களுக்கு என்ன ஆகும்? நிரந்தரமா ஒரு மினிமம் 10 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கணும். அவங்க அதுக்கு வந்து தயாரா இருப்பாங்களா? யாராவது வந்து விரும்புவாங்களா? அவங்களுக்கு திறமை இருக்கு, அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம், அது கொஞ்சம் டைம் தான் கொடுப்போமே, கொடுத்தான் பார்ப்போமே, நம்ம ஏன் அவசரப்படணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். நிறுவனத்தை முடக்கி அவங்களெல்லாம் உள்ள வச்சு என்ன பிரயோஜனம்? பெயிலை கேன்சல் பண்ணு, பெயிலை கேன்சல் பண்ணு, பெயிலை கேன்சல் பண்ணு. உப்பை தின்றவர் தண்ணி குடித்தே ஆக வேண்டும் என்பதை மீண்டும் சொல்கிறேன், என்னோட எண்ணம் தான். ஆனால் நாமும் உப்பை திங்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். 52,000 குடும்பமும் அப்புறம் உப்பை திங்க வேண்டியிருக்கும், பார்த்துக்குங்க. அதனாலதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், தயவுசெய்து எங்களுடைய நிலைப்பாட்டை புரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே. நாங்களும் மனிதர்கள் தான், எங்களை புரிந்து கொள்ளுங்கள் தயவுசெய்து. எங்களை விமர்சனம் பண்றது, எங்க காலையே வந்து மிதிக்கிறது, அது பர்டிகுலர் சுந்தர் தியாகராஜன் அவன் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல, நல்லா செஞ்சிட்டு இருக்கிறேன் அந்த மனுஷன். என்னதான் சொல்றேன் நான், ஏதோ நல்லதுக்காக செஞ்சிட்டு இருக்கேன். நமக்கு நம்ம பேனிக்காயி நம்ம வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி மற்றவங்களுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தை செஞ்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் ஒரு கைவிட்டா ஒரு பைசா நயா பைசா வாங்கினது இல்லை. என்ன போய் நேற்று ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், என்ன சுந்தர் ரொம்ப உட்காந்துருக்கு தோரணே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்க போலுக்கு அப்படிங்கிறான். சங்கர் நாராயணன் ஒரு ஆள், சங்கர் நாராயணன் திருநெல்வேலி ஆளு, இப்போ சென்னையில் இருக்காப்புல. இப்படியே எழுதியிருக்கான், இந்த இதில் எழுதியிருக்காப்புல, கமெண்ட்ல எழுதியிருக்காப்புல. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் செட்டில் ஆயிட்டேன், நல்லா செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். மக்கள்லாம் ஏமாத்தி நான் செட்டில் ஆயிட்டேன் நினைச்சிட்டு இருக்கேன். ஐயா எனக்கும் குழந்தை குட்டி பிள்ளைங்களாம் இருக்கியா, பேத்திலாம் இருக்குதுயா. என்ன நான் வந்து கடவுளுக்கு பயப்படுற ஆளு, ஒன்று மாதிரிலாம் நல்லா எனக்கு பேச தெரியாது. அதனால நான் அப்படி செஞ்சேன்னா அவங்கள பாதிக்குங்கிறது எனக்கு தெரியும். உனக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம், இங்கே இருக்கிற நியம தலைவர்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வேணா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும், பாவத்தின் சம்பளம் மரணம், அது எப்படி வருங்கிறது எனக்கு தெரியும். மரணம்னா இந்த சரீர மரணம் கிடையாது, ஆத்ம மரணம். வச்சு செஞ்சிருவார் ஆண்டவர் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம செய்யணாக்கா செய்யலாம், வச்சு செய்யணும் செய்யலாம், கேட்டிங்களா? அது வரைக்கும் பொறுமையா இருங்க. தலைவர் வந்து ஓடிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரியும், என்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறாங்க, நாங்கள் அழைக்கப்பட்டோம், என்னால் போக முடியல, எனக்கு உடல்நிலை சரியில்லை, இப்போ பையனுக்கு ஒரு சின்ன வேலை இருந்து என்னால் போக முடியல. அதனால் நான் கண்ணால் பார்த்துட்டு தான் இருக்கேன், நாங்கள் ஒன்றும் தூரம்லாம் இருந்துடல.
எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த சின்ன சின்ன தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்து மக்களை வந்து சாந்தப்படுத்தலாம். ஏங்க காசு பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம் நம்ம? எனக்கெல்லாம் இருந்த உண்மை சொல்லுங்க, நான் பெருமைக்காக சொல்றேன், சத்தியமா இருந்தால் எனக்கெல்லாம் கொடுத்துருவேன். நான் ஏழைகளுக்கு உதவுறேன்னு கடவுளுக்கு கடன் கொடுக்குறான்னு புனித நூலில் எழுதப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு இறங்குறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்குறானா. இறங்குங்களேன், மனசு இறங்குங்களேன். மனசு இறங்கி கொஞ்சம் சம்பாதிச்ச கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம்ல. உங்களுக்கு கொடுக்க தயக்கமா இருந்தா, பயமா இருந்தா, ஒருத்தர் கொடுத்தா எல்லாரும் கேட்பான்னு தெரிஞ்சா எங்ககிட்ட கொடுங்க, டொனேஷனா கொடுங்க, நாங்கள் ரிசிப்ட் தர்றோம். பக்காவா செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாமே ரிசிப்ட் தர்றோம். அந்த பணத்தை நாங்கள் கொடுக்குறோம். நீங்க செஞ்ச பாவத்துக்கு நாங்கள் வந்து பரிகாரத்தை நாங்கள் செய்கிறோம். பணத்தை மட்டும் கொடுங்க, நாங்கள் ரிசிப்ட் கொடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. அதுக்கும் ஒருத்தன் சங்கரான மாதிரி ஆள் வந்து எழுதுவான், இல்லை செட்டில் ஆகிட்ட போலன்னு எழுதுவான் வந்து. அதனால தோழர்களே கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். தயவு செய்து கொஞ்சம் சொல்றதை கேளுங்க. நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் பாடுபடுறோம்னா எதுக்காகனா மக்களுக்கு பணம் வரணுங்கிற நல்ல எண்ணத்தை தான் பாடுபட்டுருக்கோம் தவிர ஒரு சிலருக்கு மட்டும் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு போகணுங்கிற எண்ணமும் எங்களுக்கு இல்லை. புரிந்து கொள்ளும் தோழர்களே, புரிந்து கொண்டு கொஞ்சம் அமைதியா இருங்கள். நன்றி தோழர்களே, நன்றி நன்றி நன்றி.